This video sponsor by BuyMote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான காலிஃப்ளவர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த காலிஃப்ளவர் ஃப்ரை இதே மெத்தடில் செய்யும்போது எல்லா விதமான ரைஸ்க்கும் ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யணும்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு காலிஃப்ளவர் மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். அதை முதல்ல இது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ கொதிக்கிற தண்ணியில் காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். காலிஃப்ளவர் ஃபுல்லாக தண்ணியில் மூழ்கணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதுக்கப்புறமா தண்ணியை வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக புளிப்பு டேஸ்ட்டுக்காக லெமன் ஆட் பண்ணுறேன். லெமன் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். அதிகமாக நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா புளிப்பு டேஸ்ட் வந்துடும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணியிருக்க மைதா மாவு, அரிசி மாவு, மிளகாய்த்தூள், உப்பு எல்லாமே காலிஃப்ளவர் கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நம்ம காலிஃப்ளவர் பொரிக்கும் போது ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கி காலிஃப்ளவர் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு முப்பது நிமிஷம் போல் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டுருக்கேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து ஒரு பேனில் நான் ஆயிலை ஹீட் பண்ணியிருக்கேன். ஆயில் சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக காலிஃப்ளவர் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலரில் குக் ஆகி வரணும்.
இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆகிடுச்சு, வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா காலிஃப்ளவரையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே சமயம் எல்லா விதமான ரைஸ்க்கும் ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபி இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.